வணக்கம் மக்களே, biggbossseason8. So இன்னைக்கு 24x7 லைவில் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே வந்தாங்களே 8 பேர், அவங்க உட்காந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, நாளைக்கு கேம் எப்படி விளாட்லாம் அப்படிங்கிறத பற்றி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. சௌந்தர்யாவை எப்படி ஃபால் டவுன் பண்ணலாம், அடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே நல்லா கவனிச்சிருப்பீங்க. எல்லாருமே உள்ளே வரும்போது, அந்த 8 பேருமே உள்ளே வரும்போது முத்துக்குமரனை வந்து டார்கெட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா வெளியே முத்துக்குமரனை தொட்டால் வெளியில் அடி பயங்கரமாக விழுகுன்னு எல்லாருக்குமே தெரியும். தர்ஷா குப்தாவை தவிர சேஃபாக விளாண்டுருப்பாங்க. ஆனால் இப்போ ரவீந்தர் வந்து அவர் வந்த வேலையை பார்க்கணும். அவருடைய வேலை என்ன? சௌந்தர்யாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறது. அதை தான் வெளியே பண்ணிகிட்டு இருந்தார். அதான் உள்ளே பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் அந்த 7 பேர் மண்டையும் கழுவிட்டார். ஒரு கொஸ்டின் கேட்குறாரு எல்லாரும் மேலே, அந்த 7 பேர் மத்தியில், உங்களுக்கு வந்து சௌந்தர்யாவுக்கு எத்தனை பேர், சௌந்தர்யாவுக்கு PR இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஸோ biggboss வீட்டுக்குள்ளே ஒரு கண்டஸ்டண்ட்டோட பேரை சொல்லி இவங்களுக்கு PR இருக்குது அப்படின்னு வந்து அவர் வந்து கேட்குறாரு அப்படின்னா, அது எதுக்கு கேட்குறாருன்னா, அது அவங்களுக்கு PR இருக்குது அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு, <laughs> மக்களுக்கு வந்து சொல்கிறாரு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே எனக்கு சௌந்தர்யாவுக்கு PR இருக்குன்னு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உடனே பிக் பாஸ் உடனே ரவீந்தர் சொல்கிறாரு, அப்போ அவங்களுக்கு PR இருக்குன்னா அவங்கள அடிக்கிறதுல தப்பே கிடையாது, நாளைக்கு அவங்கள டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஃபேட்மேன் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் முத்துக்குமரனுக்கு வந்து நிறையா பண்ணிட்டேன் வெளியே, நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து ஃபேட்மேன் சொல்கிறாரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, PR வேலை பார்த்துருக்காரு, சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்போ இவரே ஒத்துக்கிறாரு, நான் முத்துக்குமரனுக்கு வந்து நிறைய வேலை PR வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு. அப்போ சௌந்தர்யாவுக்கு PR வேலை சௌந்தர்யா வந்து PR வச்சுருக்காங்க, அவங்கள அடிக்கலாம் அப்படின்னு வந்து இறங்குற ரவீந்தர் வந்து, நான் முத்துக்குமரனுக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணி PR வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? அப்போ கண்டஸ்டன்ட் வந்து அந்த 8 பேரும் வந்து என்ன சொல்லியிருக்கணும்? அப்போ நீங்கள் வந்து வெளியில் வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணீங்கல்ல, அது மாதிரி சௌந்தர்யாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்கல்ல, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்கணும். இவனுங்கெல்லாம் சேர்ந்து சால்ரா அடிச்சுக்கிட்டு, அதெல்லாம் இந்த சிவாலாம் போய் நீங்கள் தான் எங்களுடைய குருநாதர் அளவுக்கு அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ ரவீந்தர் வந்து போன வேலையை கரெக்டாக பண்ணுறாப்புல. அடுத்து வந்து சாச்சனாட்ட கேட்குறாப்புல, சாச்சனா நீ வந்து சௌந்தர்யாவை அடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கா, நான் வந்து கரெக்டான டைம் வரும்போது உன்னை வந்து கூப்பிட்றேன், ரெடி ஆயிரு, நீ வந்து பயப்படாத, மித்த ஃபேன்ஸ்லாம் வந்து உன்னை வந்து திட்டுவாங்க அப்படின்னு. நான்லாம் எவன் திட்டினாலும் பயப்பட மாட்டேன், உனக்கு வந்து சௌந்தர்யாவை அடிச்சேன்னா உனக்கு முத்து ஆர்மி வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புலங்க. இது எவ்வளோ கேவலமான செயல்னு பாருங்கள். சௌந்தர்யாவை அடிக்கிறதுக்கு வந்து முத்து ஆர்மி வந்து சப்போர்ட் பண்ணணுமா, எப்படி கோர்த்து விட்றான்னு பாருங்கள். இது வந்து கரெக்டாக முத்து ஆர்மிக்கு கொடுக்குற மெசேஜ். சாச்சனா வந்து சௌந்தர்யாவை வந்து அடிப்பாங்க, நீங்கள் வந்து சாச்சனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கடா அப்படின்னு வந்து முத்து ஆர்மிக்கு வந்து உள்ளே உள்ள 7 பேர் மண்டையும் கழுவி வெளியே உள்ள முத்து ஆர்மி மண்டையும் ஃபுல்லாக கழுவுறான் அந்த ஆள் உள்ளே உட்காந்துக்கிட்டு. பிக் பாஸ் தயவுசெய்து இந்த ஆளை வெளியே அனுப்பி விடுங்க பிக் பாஸ்ங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வெளியே உட்காந்து PR வேலை பார்க்குறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க, உள்ளே போய் ஒருத்தனுக்கு ஒரு ஆள் PR வேலை பார்த்துக்கிட்டு இருக்காயா அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ எனிவே உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், புரியலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, see you.